கூடியுள்ள தாய்மார்கள், தந்தைமார்கள், சிறியோர்கள், பெரியோர்கள், இளைஞர்கள், நண்பர்கள் அனைவர்களுக்கும் எங்கள் பெரிய காண்டியினுடைய நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம். இங்கே நடந்து கொண்டிருக்க வேண்டிய தாயார் பெரிய காண்டியம்மன் அன்னமார் பொன்னசங்கர் இந்த நாடகத்தில் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாளம், மேளம் எத்தனையோ குறைபாடுகள் இருக்கலாம். அத்தகைய குறைபாடுகள் இருந்தாலும் குறை என்பதை நீக்கி குணம் என்பதை நீங்கள் கைக்கொண்டு நாங்கள் சொல்ல வேண்டிய இந்த வெள்ளை சொல்லை உங்கள் பிள்ளை சொல்லாக கருதி அன்னவாருடைய இந்த புண்ணிய வரலாறு கதை நாடகத்தை நல்ல சீரும் சிறப்போடு சிறப்பித்து கொடுக்குமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு நாடகத்தை தொடங்குகிறோம். நன்றி, வணக்கம். நேற்று கதநேத்திர பாகம் அன்னமார்கள் தங்களுக்காக கிளைப்பிடித்து வந்து வடநாட்மா நகரத்தில் அன்னம், தாரா, மயில், குயில் எல்லாம் நல்ல வெங்காய் கிளிப்புலியோடு விளையாண்ட வண்ணமாக சந்தோஷமாக இருந்தார்கள். இந்த ஒருவன் தப்பி போனானே மேலாடு காளிவனை.
வேசாமி வேசுவ காளிவர்கள் ஒருவன் நம்பி மேலே சென்றானே என்னமார்களே, நாமல் செக்கடத்தில் ஜெயிக்காமலே கொள்ளையடிக்க போனோம்.
ஆ ஆமா.
துப்பாக்கி உள்ள சிறையெடுத்தா இந்த சங்கம் என்ன இது நம்ம படையில போற வெட்டி கொண்டுட்டேன்.
ஆமாண்ணா. ஆ ஆ
அது மட்டும் இல்ல, நாம தங்கச்சி வீரங்க வளர்த்த பன்னியை குத்து கொண்டு இருக்கிறேன்.
சரி.
அவனை நாம சும்மா நம்பாது.
ஆ
இருபத்தேழு நாட்டாளர்கள் ஒன்றாக சேர்ந்து படையெடுத்து செல்ல வேணும்.
ஆ
அப்போ நாட்டுக்கு நாடு புரிந்தான் நாடு,
நாட்டுக்கு நாடு புரிந்தார் மேலாடு,
நாட்டுக்கு நாடு புரிந்தான் நாடு.
நாட்டுக்கு நாடு புரிந்தார் மேலாடு.
கட்டளை கட்டளை என் மகனே,
அதே கண்டலினி பிரமகளே
சட்டைய நாடும் அது மேநாடு,
கட்டாய நாடு மதியே மேனாடு
சட்டைய நாடும் அது மேநாடு,
கட்டாய நாடு மதியே மேனாடு
மலை நாடா கிரிமலை நாடா,
அய தலை நாடா கிரி மலை நாடா
தலை நாடா கிரிமலை நாடா,
அங்க தலை நாடா கிரி மலை நாடா
கட்டப்புகழ நாடா மேநாடு,
கட்டவுகல நாடா மேனாடு
கட்டப்புகழ நாடா மேநாடு,
கட்டவுகல நாடா மேனாடு
காங்கைய நாடு பத்தி வேங்கல நாடு,
அதே காங்கேய நாடு பத்தி வெங்கல நாடு
வங்காள பங்கல்லவோ
வங்காள கொங்கலவோ மேனாடு
வங்காள பங்கல்லவோ மேநாடு,
வங்காள கொங்கலவோ மேனாடு
மலையாள முகமட்டு உரையெழுதி.
அந்த மலையாள ஓகப்பட்டு ஒரே எழுதி
இப்படி இருபத்தி ஏழு நாட்டார்கள் ஓலை எழுதி போட்டாங்க. அந்த ஓலையை கண்டவுடனே அப்ப உலகம் நாடு எச்சி கலைவன,
உலகண்ட நாடு எக்கி காளிவன
உலகம் நாடு எச்சே கலைவன,
உலகண்ட நாடு எக்கி காளிவன
ஏதோ ஒரு உள்ள பட சொல்லி நடந்தா.
அங்கே உள்ளக படையெல்லாம் துள்ளி எழுந்தார்.
இருபத்தி ஏழு நாட்டார்கள் ஒன்றாக திரண்டு, அதாவது குடையர் பட்டக்காரி வீட்டுக்கு வந்து அண்ணமார்களே வாருங்கள் போகலாம் அப்படி எங்க வந்தாங்க?
என்னண்ணா? சரி. ஆ
நம்ம கரூர்ல இருந்து பாளையம் போகின்ற வழியிலே வெள்ளியன் ஒரு ஊரு.
ஆ
அந்த வெள்ளியனுக்கு மேல்புறமாக படைகள்லாம் வந்து கூடிக்கொண்டிருந்தாங்க. அந்த நேரத்துல ஒருவன் என்ன செய்தார்?
ஆ என்னண்ணா?
அண்ணமார்களே, இவ்வளவு காலமாக நாங்கள் படையெடுத்து சென்றிருக்கிறோம்.
ஆ ஆ
நான் ஒரு படைகளை கணக்கெடுத்தது உண்டா?
எப்படின்னா என்ன முடியும்? மானத்துல பழையனால என்னலாம் நான் பழைய எப்படின்னா என்ன முடியும் சொல்லுண்ணா. ஆ சொல்லு.
அதாவது நான் சொல்வதை போல செய்யுங்கள். இங்க வந்து கொண்டு இருக்கிறவர்கள் சில பேரு மிதியடி போட்டிருப்பாங்க, சில பேர் மிதியடி போடாம வந்திருப்பார்கள்.
ஆ ஆமா. ஆ
இந்த மிதியடி போட்டு வந்தவர்கள்
ஆ
போடாதவர்களாம் அடி.
அதாவது மிதியடி போடாத வந்த ஒரு இடத்துல ஒரு மிதியடி கொடுத்து நான் அவனை கையில வைத்திருக்கிறேன் சொல்றான் சரி, அதை தட்டுங்கள் அப்படின்னு சொன்னார்கள்.
ஆ ஆ ஆ சரி. ஆ சரி.
அப்படி தட்டக்கூடிய நேரத்துல அந்த மிதியடியில இருந்த மண்ணு ஒரு காணி அகலத்துல ஒரு மண உயரத்துல உயரமாக மண் குமிஞ்சதான். நாட்டாரெல்லாம் கூடி வந்தனாலே நாடுகாலி மேடு, நாட்டாரெல்லாம் கூடி வந்தனால் நாடுகாலி மேடு என்று சொல்லி பேர் வைத்து அங்கே வேற்றுவரெல்லாம் கூடிக்கொண்டு இருக்கிறார்கள்.
அப்படி இருக்க வேண்டிய நேரம் சிரிக்கணும்.
சிரிக்கணுமா இல்ல அழுவணுமா?
ஆராய்ச்சி சிரிக்க வரணும்.
அட திருக்கவர்ணம்.
செம்பலிங்கம் என்னது செம்பலிங்கம் தான் பேரு.
ஏய் சரி.
அவர் என்ன பண்ணினாயி,
ஏமடா பொட்டனாயி
என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாரு?
இந்த அப்பே புட்டு நாளா இருந்தாரு.
அப்ப புக்கிய கூடாது அப்ப வச்சாரு.
அரைச்சை புட்டு நாளா இருந்தாரு. அவரு போயிட்டாரு.
ஆமா
இனிமே ஐயா அப்பே செஞ்ச வேலையை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி கம்பங்கத்தி இருப்பனம் முள்ளுக்கடிக்கு ஆலக்கரண்டி அரைச்சை இத்தனையும் எடுத்துக்கிட்டு ஊசி நல்ல கருவி செய்து
ஆமா ஆமா. ஆ உட என்ன கரண்டி? ஒரே நல்ல வரானுங்க.
இப்படி வந்தேன் வந்தேன் பார்த்தேன், நான் ஊருக்குள்ள ஒருத்தரோட காணோம்.
நடந்தானா மொண்டியா? அதானே என்ன
ஆமா, ஏன் நொய்ப்பா நொய்ப்பா என்னடாப்பா இவ்வளவு கும்பல் எல்லாம்.
ஏண்டா தப்பா?
ஆமா, ஒரு வேளை எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
இந்த ஞாயிற்றுக்கிழமை சந்தையை தூக்கி திங்கக்கிழமையில போட்டுட்டாங்க.
சந்தைக்கு போனா ஆம்பளை ஆளுங்களா போவோமா?
ஆ, சந்தைக்கு போனா ஆம்பளை சனமும் பொம்பளை சனமும் சேர்ந்து போவாங்க.
இங்க என்ன ஆம்பளையா இல்ல?
இது ஒருவேளை இந்த சந்தையா இருக்குமா?
எந்த சந்தை?
மாட்டு மாட்டு சந்தை, மாட்டு சந்தை
எந்த சந்தையா இருந்தா என்ன?
அப்படின்னு நேரா அங்க வந்து வியாபாரம் பண்ணலான்னு வந்தேன்.
அப்ப இந்த காலிபடை எல்லாம் அட ஊருங்கெல்லாம் அண்ணா கூறி காசு ஒத்த நல்லா வரும் முன்னால
முன்னாடி
அடிக்க வந்தானுங்க.
ஏனுங்க காசு கவுண்டர் தெரியாதா, செல்லி கவுண்டர் தெரியாதா, பிள்ளைக்கு பேச்சு கவுண்டர் தெரியாதா, எனக்கு என்ன அடிச்சு பாருங்க.
அட நம்ம பைய அதாச்சு பேர் சொல்லி நீ யாரு
ஏனுங்க என்ன தெரியல, நான் தாங்க அவன்.
தெரியாம அதெல்லாம் எனக்கு தெரியும்பா.
ஏங்க மாதே இருந்தா மாணிக்க தட்டாச்சு இருந்தா இல்ல,
ஆமா, இந்த திருக்க ஒண்ணா.
ஏன் அவங்க மகன் செம்பலோகம்.
ஓ செம்பலம் செம்பலம். சரி சரி. ஆமா, இப்ப எங்க போற
ஆமா, என்ன கேக்குறீங்களே எங்க வந்து என்ன ஊர் போட்டா கவுண்டர்.
நீ? செத்த கருமாரி நாங்களாம் சந்தை போ போ சந்தைக்கு போகிறோம்.
எந்த நாட்டுக்கு?
சும்மா
ஏங்க எந்த நாட்டுக்கு?
அதாவது வடநாட்டில் பொன்னசங்கர் என்று வீடு இருக்கான் அல்லவா, அவனுடைய தலையை அறுக்கிறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
அவங்க எத்தனை பேருங்க?
ஏன்டா சிரிக்கிற? நான் போய் சோறு கொஞ்சம் கொடுன்னு சொன்னேன்ல, தின்னு விடுப்பா, திங்க விடு, தெரிக்கல எனக்கு.
ஐயா, ரெண்டு பேர்த்து தலையை அறுக்க ஊர்பட்ட கவுண்டர்லாம் போறீங்க.
ஏய் சொல்றேன்னு சொல்ற, நான் ஊரு விட்ட ஊட்டாளி சொல்.
கவுண்டர் அப்படி சொல்லலையே, கவுண்டர்னு மட்டும்தான் சொன்னேன். அதாவது கவுண்டர்லாம் ரெண்டு பேர்த்து தலையை அறுக்க போறீங்களே, ஆனா உலகத்துல ஒரு உலகத்துல இந்த சின்ன பிள்ளைகள்லாம் புருக்கு புருக்குன்னு சிரிச்சு போடும்.
செம்பமா அப்படி நினைக்காதப்பா. பொண்ணு செய்ய என்றால் நம்ம சோத்து போனா ஆப்ப கணக்க நினைச்சால சோத்து போன. அதாவது ஊத்துனார் கோம்பை சுமார் அவனுக்கு அஞ்சு வயசு இருக்கு. அஞ்சு வயசுலயே ஐயாயிரம் வேட்டுவனு அடிச்சு கொன்ன பையன் அந்த பையன்.
அப்படியா?
ஆமா,
அப்படின்னா உன்னைய உங்களால முடியாது.
உன்னால முடியுமா?
முடியுமே.
எப்படா முடியும் உன்னால?
உலகத்துல மந்திரம் பெருசா தந்திரம் பெருசா?
என்னை பொறுத்தவரைக்கும் மஞ்சள் என்ன பெருசு.
இங்க இந்த லைட்டை கீழே வர வச்சு பார்க்கலாம், ஆனா வராதுங்கிறீங்க.
ஆமா,
அதாவது ஒன்னே ஒண்ணு, ஒரு கல்ல எடுத்து போட்டா ஓட்டுருவேன், காலையில காசு கேட்பாரு, அதனால கொடுக்க மாட்டேன்.
இங்க போடு பாக்கலாம். குடுத்துரு. ஆ
அதாவது உலகத்துல வந்து தந்திரம் தான் பெருசு, மந்திரம் இல்லைன்னு நான் சொல்ல வரல, மந்திரமும் இருக்கு.
ஆ
அதே நேரத்துல தந்திரமா ஒரு வேலையை செஞ்சா எதை வேணாலும் சாதிக்கலாம் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
நீ என்ன நீ என்ன செய்வ
நான் என்ன செய்வேன்னா, எங்க வீட்டுல பற்ற நிலவுக்கு ஒரு மாவிரிக்க மரம் வச்சோம்.
வீட்டுல? ஆ சரி.
அது பாருங்க சோடா இருந்ததா, சோடா சோடா சோடா
ஆ ஆ ஆ ஆ எப்பா கதை கிட்டு ஐயா.
என்ன பெருசா ஆகி போச்சா?
ஆ ஆ
அதங்க இருந்து போய் வெட்டி
போய் எப்பா அந்த மரத்துல வெட்டணும்னு சத்து போடுவாரா பண்ணது?
இப்படித்தான் இருக்கும் உங்க லட்சணம். இன்னும் முழுசா கேளுங்க ஐயா.
ஆ ஆ
அதை வெட்டி ரெண்டு மர காளையை கடைவேன்,
செவலைக்காரையா மரக்காரையா?
மரக்கால் கடைவேன், காவிராக பொண்ணெடுத்து மேலிடம் பொண்ணா பூசுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பொழுதிறங்கின நேரத்துல அந்த வளநாட்டுக்கு போவேன்.
ஆ ஆ போல.
ஆமா, இங்க இருந்து போன உடனே நீ யாரு, எந்த ஊரு, என்ன விவரம், இங்க எதுக்காக வந்தேன்னு கேட்பாரு.
ஆ ஆமா ஆமா கேட்பாங்க.
என்ன கேட்டா, துறையூர் இருக்குல்ல,
ஆத்தூர் தம்மம்பட்டி பக்கம்.
காரியம் கேக்குதா இல்லையா? உறையூர், உறையூர்ல இந்த ராசாக்கள் இருக்காங்கல்ல, ராசாக்கள்,
ஆ ஆமா ஆமா வரையூர். ஆமா, ராசாக்கள் வெங்கித்தாங்கள்.
உலகத்தையே ஓர்வழியாக மன்னர்கள், அவங்களுக்கு இந்த வரலாற்றுல இருக்க பொன்னாண்டவருக்கு வால்ல இருந்து சென்னைதான், வாலிபத்துல இருந்து சென்னைதான்.
ஆமா ஆமா. பாரதி எவ்வளவு உழைச்சிருக்க? ஆ ஆ
அவங்க பேரை சொல்லி சொல்லுவேன்.
ஆ
சொன்ன உடனே என்ன வச்சாத பக்கம்லாம் வச்சு விட்டுருவாங்க.
சூடா ஆ
இல்ல அங்கன இரு, இங்கன உட்காரு, அதை சாப்பிடு இதை சாப்பிடு, ஒண்ணுமே கொடுக்காம இருப்பாங்க வீட்டுல எல்லாம் சொல்லுவாங்க.
ஆ சொல்லுவாங்க. ஒண்ணு ஒண்ணு விழுந்துருச்சு.
ஆ என்ன செய்வ?
உடனே என்ன செய்வேன், ஐயா இந்த மாதிரி ராசமன்னருக்கு போக வேண்டிய உடமை இதை வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ சொல்லுவ.
அவர் யதார்த்தமா வாங்கி வைப்பாரு.
வைப்பாங்க.
காலையில எந்திரிச்சு கேட்பேன், அவர் எடுத்தாந்து கொடுப்பாரு.
ஆ ஆ ஆ நான் சொல்ல
அங்கனே போட்டு உடைச்சிருவேன். என்ன மாசமாவா போல அவங்க உடைச்ச உடனே ஐயோ தெய்வமே கத்துவேன்.
அப்புறம் கத்துவ.
பொண்ணு தர்றேன், பொருள் தர்றேன், நான் எவ்வளவோ தர்றேன் பாரு, அதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
ஆ
அவர் சொல்லுவாரு, தேவாலயம் பெருமாலயம் இந்த ஆலயத்தெல்லாம் சத்தியம் செஞ்சு தர்றேன்னு சொல்லுவாரு.
ஆ
அங்கெல்லாம் சத்தியம் பண்ணா ஏத்துக்க மாட்டேன்.
ஆ
ஆனா நார வழக்காத நாற்பத்தி எட்டு கல்புலி வெள்ளாளர்கள் வெட்டி வச்சதால் வெங்கக்கல் குழுமி இருக்கிறது.
ஆ
அங்கு வந்து சத்தியம் செய்தால் ஏற்றுக்கொள்வேன்.
ஆ சரி.
உடனே சத்தியம் தர்மர் புறப்படுவார்.
ஆமா.
அவர் வந்து முழுக்க மொழி போந்து புறவு மொழி வரையில உமாம்பெரிய கல்லை தூக்கி இந்த தலையில போட்டுருவேன்.
ஆ ஆ ஏண்டா ஏண்டா வேலையா?
ஆனா பொன்னர் தலையில பொன்னர் தலையில போட்டு வடசேரிக்கு பக்கத்துல பாவட்டாம்பாறை இருக்குது பாரு, அதுல போட்டுட்டு வடக்கு வடக்குன்னு அரிப்பேன்.
ஆ அதான பார்த்தேன். ஆ ஆமா. நீ ஆ
அப்ப மேல பாருங்க எல்லாரும்.
என்னத்த
ஆனா வெள்ளாங்குளத்து திசையை நோக்கி மேலமா பாருங்க, காக்கா கழுவு பறந்தது, ஆசாரியாரு முடிஞ்சிட்டாரு.
வேணாமா? ஆ அதாவே திட்டி விட்டான்னு நினைச்சுக்கிறான்.
ஆசாரியாரு பொன்னாண்டவரை வேலை முடிச்சுட்டாரு அப்படின்னு நினைச்சுக்கோங்க.
ஆ ஆ இருவாய் உன் மேல எனக்கு சந்தேகம்.
அப்படியெல்லாம் கொண்டு வருங்க. என்ன சந்தேகம்?
நீ இங்க இருந்து போற பொண்ணு ஆண்டவரு நீ கொள்றது, பொண்ணு ஆண்டவர் பொண்ணை கொள்றது நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது?
போறேன். அதாவது
ஆ
என்னை வெட்டி கொண்டாருன்னு வச்சுக்க, காக்கா கழுவே பறக்காது.
ஆ ஏ ஓஹோ.
நான் அவ்வளவு தர்மசாலி. பொன்னரை வெட்டிட்டேன்னு வச்சுக்க, அந்த ஆளு கருமி செஞ்சவர் சும்மா, அதனால காக்கா கழுவு நிறைய பறக்கும்.
ஆ கர்மம் செஞ்சவர். ஆ ஆ ஆ என்னப்பா என்ன என்ன ஐயா
அதை நீங்க பாத்துக்குங்க. சாமி சாமி, என் குடும்பம் பெருசுங்க,
ஈர்மணி நிறையா இருக்குதா?
என் குடும்பம் பெருசுங்க.
யாரா இருப்பா?
எங்க அப்பா என் மாமனா என்னதியா?
ஏடா ஒரு பெத்தாம மாமனாருங்கள?
ஆனா எங்க அப்பா ஒண்ணு, என் மாமனா ஒண்ணு, எங்க ஆய் என் மாமியா.
அட நாசமா போச்சு. ஏடா அம்மாவும் மாமியாருங்கள?
ஐயோ எங்க ஆய் ஒண்ணு, என் மாமியா ஒண்ணு, என் பொண்டாட்டி என் குழந்தையா, எங்க அக்கா என் குழந்தையா, எங்க அண்ணன் எங்க அண்ணன் என் சகல.
சரி சரி. ஏடா நாசமா போற உனக்கு குழப்புற பெரிய குடும்பம் அதான் என்ன வேணும்.
என்னது என்ன பாக்கிட்ட பாருங்க.
ஆக நாங்க பாய்க்கா வைக்கிறாங்க இல்லப்பா.
ஏதோ என் வெளியில வியாபாரத்துக்கு போயிருந்தேன்னா ஒரு ஆறு காசா இருக்கிறதுக்கு வியாபாரம் ஓட்டி இருப்பேன்.
அப்படியா? கலைஞர்கள் வேஷம் வேட்டவர்கள் வில்லுக்கு எழுச்சி காப்பணும் இப்படி வரிவச்சு வாங்கினாங்க. ஒரு குட்டி சாக்கு நிறைய வந்தது. அதை கொடுத்து செம்பங்களா இங்க பார்.
பார்த்துட்டேன்.
வே காளிமலை இடத்துல காசை வாங்கிட்டு உன்னை போய் நீ அஜாக்கிரதையாக இருந்த நான் என்ன விஷயமா நடு மஞ்சள் என்ன நிக்க போனேன்.
இருந்த என்ன செய்வீங்க? நிக்க வைங்க.
இவங்க கிணத்துல எங்க கும்பல்ல எல்லா கையில கல்ல கொடுத்து உன்னை அடிச்சே கல்லால் அடிச்சே உன்னை கொல்ல சொல்லி போவோம்.
கல்ல கொடு. நீங்க கவலையே படாதீங்க. உங்களுக்கு குழி வெட்டி இருந்தா நான் சாகுவேன். இல்ல அவங்களுக்கு குழி வெட்டி இருந்தேன். சரி நான் போயிட்டு வரேன்.
சரி பண்ணணும், போயிட்டு வா.
மாலை பொழுதோட வீட்டுக்கு வந்தா பெத்த ஆகி இருப்பா. பட்டி நாயும் சரி பெத்த தாயும் சரி நேரா ஆகி இருப்பா. ஏ என்ன பொத்தவல
என்னடா மகனே தலையில?
ஆயி இந்த மாதிரி இந்த காசு பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு எனக்கு கொஞ்சம் சோறு கட்டி கூட நான் பொன்னசிங்கர் தலையெடுக்க போறேன்.
ஆ அடப்பாவி, அதெல்லாம் வேண்டாம், பணத்தை கொடுத்துட்டு வந்துரு.
ஏன்
அவெல்லாம் தப்பாரு.
ஐயா நான் இப்பவே சொன்னேன், ஒரு ஆறு காசு அரைப்பணம் விட கொடுத்தோம்னா வாங்கி வெத்தலை வாக்கு வாங்கி போட்டுக்குவா, ஒரு காப்பி தண்ணி வாங்கி குடிச்சுக்குவான்னு அவ கேட்க மாட்டேங்க. இது வேற உளுந்து உளுந்து போகுது, கேட்க மாட்டேங்கிறா. வாத்தொழிய கையில எடுத்து நான் மண்டையில வந்து அடிச்சேன்.
போ, போவா கெடுவார், பொன்னர் கையிலே மாண்டுருவ நீ போ.
சாவேல நல்ல வாய் கொடுக்குறா ஐயா. அவளை காலில் துணியை கட்டி குப்பையில கொண்டு போட்டியா. நம்ம கொண்டாட்டி இருப்பா. ஐயோ இப்ப வந்த உடனே ஐயோ மாமா நீங்க உனக்கு என்ன வேணும் நான் என்ன செய்யறேன் அப்படின்னு சொல்லுவா பாரு. பொண்டா பொண்டாட்டி
ஏண்டா புருஷா?
பத்தியா மரியாதைன்னா இப்படி இருக்கணும்.
எங்கடா மாமா?
போன இங்க இல்லையே, நம்ம வீட்டு ஆஸ்பத்திரியில எங்க போச்சு?
ஏங்க மாமா எங்க போயிட்டு வந்தீங்க?
வியாபாரத்துக்கு போனா
மாமா தலையில என்ன என்னமோ மேல இருக்கு.
வேலை நல்ல வேலையா கேட்ட, அதாவது காசு வேணும் காசு வேணும் போய்.
ஏமாமா நான் உன்னை கட்டிக்கிட்ட நாள்ல இருந்து நீ உன்னால கையாலேயே ஆகாது. என்னமோ நம்ம மானம் போயிருக்கோம். நான் உன்கிட்டயே என் மனசை பறி கொடுத்துட்டேன். வேற பேரையே நான் பாக்குறது இல்ல.
ஏன் இல்லைன்னா சீனி மகனை கூட்டிட்டு ஓடி போயிடலான்னு பாக்குறியா? சோறு கிடந்தா உட்காந்துருக்க ஆளு.
ஆமா ஆமா, நீ சோத்துக்கு வாங்கி கொடுத்தாலும் மாமா நான் உன் கூட இருப்பேன். உன்னால கையால் ஆகாது.
ஐயா ஐயா
இவ்வளவு காசு பணம் ஏன் மாமா? இது வெளியே சொன்னா உனக்கு மானக்கேடா போயிரும் மாமா.
ஐயா ஐயா உன்னைய மாதிரி பொம்பளை நாங்கெல்லாம் கோயிலை கட்டிட்டேன்னு கூப்பிடணும்.
என்ன மாமா பண்ற?
இந்த காசு வாங்கி வச்சுக்கிட்டு சோறு கட்டி ஒரு பொண்ணை சிங்கர் தலையா இருக்க போறேன்.
அட நீ நாசமா போக.
நீ மாசமா போ.
ஏன் மாமா, பெய்கிற மழையும் எரிக்கிற வெயிலும் கடிக்கிற பாம்பும் இந்த பொண்ணுக்கே தகும்.
நீ அம்மா ம் ம்
ஏன்னு மாமா உனக்கு புத்தி ஆகுமா?
ஐயா ஏய் என்ன இப்ப சோறு கட்டி கொடு.
கர்மத்தை நல்ல நீ எடுக்க மாமாவே, கட்டானும் நீ போகாதையா மாமா, கட்டானும் போகாதே மாமா. மாமா.
மாமா நீ கேட்டுக்கோ. கட்டாரோ போகாதே மாமா, கட்டா நீ போகாதே.
மாமா புண்ணியத்தை கிடைக்க போகாத மாமா.
ஏம்மா
போ மாதிரி எனக்கு ஒரு புருஷன் கிடைக்க மாட்டேன் மாமா.
உங்க ஒரே பாரு, அரச மரத்தை பிடிச்ச பிள்ளையாரு பிள்ளையாரு பிடிச்ச சனியை அரச மரத்தை சேர்த்து பிடிச்சிருச்சு.
மாமா என் உடம்புல உசுறு இருக்க வரையிலும் ஒண்ணு நான் விட்ட விட்டு போக விட மாட்டேன். நான் செத்த பிறகு என் மேல ஏறி போ மாமா.
உன்னை விட்டாலடி நீ இருப்ப. ஆச்சரிய எடுத்து நான் மண்டையில வச்சு அடிச்சேன்.
போவாய் பொருட்கழிவா பொண்ணோட மந்திரவாள்ல வெட்டுப்பட்டு செத்துருவேன் போ மாமா.
என் மயிலி இதை முதல்ல நீ சொல்லியிருக்கலாம் இல்ல. அவளையும் காலில் பிரிய கட்டி குப்பையில போட்டுட்டு அவ கழுத்துல போட்டிருந்தா பாரு காதலிக்கா பவுனு, அதை எடுத்து மடியில வச்சுக்கிட்டியா, அது மரக்காலுக்கு வேணும்னு அப்படின்னு. பாக்கிய கையில எடுத்தா காலில் போய் விழுந்துருச்சு, இது நல்ல நேரம் சயனம் தான் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள நுழைஞ்சா நிலவாசப்படி பட்டாணி
என்னய்யா என்னய்யா
காயமையா காயமையா
என்னய்யா காயா போடா வெங்காயம்
பெருங்காயம். சரி இது நல்ல சயனம் தான் அப்படின்னு சொல்லி அது மாவலிங்க மரத்தைகளே
மாவுளைங்க மரத்துகளே
அங்க மாறி மாறி வெட்டினாரே.
மாறி மாறி வெட்டுகிறார்.
மாவுளிங்க மரத்தை மாறி மாறி வெட்டினா செம்பவனம் வளநாட்டுக்கு போவாதுன்னு பாம்புல பார்த்து பதறி விழுந்தது.
போச்சுடா.
அட நல்ல சயனையா இது, பொன்னரை வெட்டினோன்னா பிடிச்சாம போய் தலை உழவுமா.
என்னடா என்ன வேலை செய்யணும்? ஓஹோ, அப்ப வெட்டு வெட்டு.
அடியினுடைய கத்தரித்து இரண்டு மரக்காலாக கடைந்து காவிராக பொன்னெடுத்து மேலும் பொன்னாக பூசி அந்தி சாய வேண்டிய நேரத்திலே போகலாம் வளநாட்டு மாநகரம் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார் செம்பகுளம்.
ஆகமோ முடிந்த பின்பு, ஆகமோ முடிந்த பின்பு என் அற்ற விழத்தாவீரல்
ஐயா போகலே போகணும் பொன்ன சங்க புறவிதான் ஐந்து பேரும்
வேலமா பொழுது மகள் ஆழும்போது
அந்த காகம் என்ற நாளை சிவகாலன் வருகின்றாரே.
ஆ
நல்ல காலங்கள் வருகையிலே தங்கையருக்கு, நல்ல காலங்கள் வருகையிலே தங்கையருக்கு,
காலம் வருகையிலே
நல்ல காலங்கள் வருகையிலே தங்கையருக்கு,
காலம் வருகையிலே
தங்கை கூடாதி மன்னன் தங்கையரோ அங்கு தங்கையரோ.
தங்கை குழாதி மன்னன் தங்கையரோ நல்ல தங்கையரும்
தங்கைக்கு ஏழே மணி தங்கையருக்கு
ஐயா ஏழு மணிமுகப்பாதங்க
ஏழே மணி முகப்பா தங்கையருக்கு
ஏழு மணிமுகப்பாதங்க
அங்கே எட்டு சுத்தாயிரம் மாளிகையாவள நாடி
எட்டு தாயிரம் மாளிகையா நல்ல மாளிகையா
நல்ல பத்தாந்தலங்களெல்லாம் தங்கையருக்கு
ஐயா பட்டா கலங்கழனாதங்க
வடநாடு பத்தாந்தலங்களெல்லாம் தங்கையருக்கு
பட்டா கலங்கழனாதங்க
அங்கே பாடிடுமா சித்திர கூடங்களா நல்ல சருகோ தலகணையா
ஐயா சரிய தடகணையா
பஞ்சுமலை அங்கே பஞ்சுமதி
சாந்திருக்க பொண்ணும் பஞ்சமத்தை நல்ல பஞ்சமத்தை
தங்கைக்கு ஒரு தலகணையா தங்கையருக்கு
ஆவருக தடகணையா
வடநாடு ஒரு தலகணையா தங்கையருக்கு
நல்ல ஒரு தடகணையா
வடநாடு போயிருக்க பொண்ணும் பஞ்சுமத்தை அங்கே பஞ்சுமத்தை
ஓட்டிருக்க பொண்ணும் பஞ்சமத்தை நல்ல பஞ்சமத்தை
தங்கைக்கு மிதிச்சே குதிச்சேர தங்கையருக்கு
ஆவிருந்து குருத்தேர
வடநாடு மிதிச்சு குதிச்சேர தங்கையருக்கு
மிதித்து குருத்தேர
அங்கே விண்கலவைகளும் பொன்னாலே நல்ல பொன்னாலே
பொன்னாலே
விழிபலவைகளும் பொன்னாலே அங்கே பொன்னாலே
பொன்னாலே பொன்னாலே
தங்கைக்கு அசைத்து புதுச்சேர தங்கையருக்கு
அசைத்து குருத்தேர
வடநாடு அசைத்து புதுச்சேர தங்கையருக்கு
அசைத்து குருத்தேர
அங்கே அசைவளவைகளும் பொன்னாலே அங்கே பொன்னாலே
அசபலவைகளும் பொன்னாலே பொன்னாலே
அசைவளவைகளும் பொன்னாலே அங்கே பொன்னாலே
அசபலவைகளும் பொன்னாலே பொன்னாலே
தங்கைக்கு தூணுக்கு தூண் அல்லவா தங்கையருக்கு
ஆதுலகே அல்லவா தங்கையர்க்கு.
தூணுக்கு தூண் அல்லவா தங்கையற்கு,
தூணுக்கு தூணல்லவா தங்கையர்க்கு.
தூண்டமணி விளக்கு சுடர்காட்டும் வளநாடு சுடர்காட்டும்,
ஆ தூணமணி விளக்கு சுடர்காட்டும் நல்ல சுடர்காட்டும்.
தூண்டமணி விளக்கு சுடர்காட்டும்.
தூணமணி விளக்கு சுடர்காட்டும் நல்ல சுடர்காட்டும்.
தங்கைக்கு காலுக்கு கால் அல்லவா தங்கையற்கு,
அடக்கி காலுக்கு காலல்லவா தங்கையர்க்கு.
வளநாடு காலுக்கு கால் அல்லவா தங்கையற்கு.
நல்ல காலுக்கு காலல்லவா தங்கையர்க்கு.
அங்கே காந்தாமணி விளக்கு சுடர்காட்டும், அங்கே சுடர்காட்டும்.
நல்ல காந்தமணி விளக்கு சுடர்காட்டும் நல்ல சுடர்காட்டும்.
அருத்தாய் நல்லதங்கம் வளநாட்டுமா நகரத்திலே தம்பூர் வீணை பிடில் சலரங்கம் என்று சொல்லக்கூடிய இன்னிசையால் இசைக்க சொல்லி நித்திரை செய்யலாம் என்று எவ்வளவோ ஏற்பாடு செய்தான். அண்ணமார்களுக்கு வயது முதிர்ந்த காரணத்தாலே அன்று அவளுக்கு நித்திரையே வரவில்லை. ஆண்டவா, தூண்டிக்கருப்பை நெல்லியம்மனை, எப்பொழுதும் நான் நித்திரை செய்ய போனாலும் உடனே எனக்கு நித்திரை வந்துவிடும். கொஞ்ச காலமாகவே இந்த வளநாட்டுமா நகரத்திலே நடந்து வர வேண்டிய ஒவ்வொரு செயல்முறையும் கேட்கு மாறாகவே இருக்கிறது. யாருங்க பாய்மார்கள்?
சாமி, அம்மா.
வாங்கம்மா. அம்மா,
அம்மா
பெண்களுக்கு பிடித்தமான விளையாட்டு அடிச்சு விளையாடலாமா இல்ல பிடிச்சி விளையாடலாமா?
அம்மா புடிச்சு விளையாண்டா தான் நல்லா இருக்கும்.
பிடிச்சி விளையாடுவது பூப்பந்து. விளையாடுவோமா?
ஆ.
பந்தெடுத்த மயிலே விளையாடுவோம், பந்தெடுத்த குயிலே,
அம்மா வந்தெடுத்தா மயிலே விளையாடுவோம், வந்தெடுத்தா குயிலே.
அடி பந்தை எடுத்து பறந்தோடி வாயுங்க,
வந்த எடுத்து பறந்தோடி வாயுங்க.
பந்தை எடுத்து பறந்தோடி வாயுங்க.
வந்த எடுத்து பறந்தோடி வாயுங்க.
இந்த சபைகளில் எல்லாரும் பார்த்தீங்க.
வந்தெடுத்தா மயிலே விளையாடுவோம், வந்தெடுத்தா குயிலே.
அடி இளமை பிராயத்தில் மோசம் செய்யாதே,
தேவபிராயத்தீர மோசம் செய்யாதே.
அடி இளமை பிராயத்தில் மோசம் செய்யாதே.
தேவபிராயத்தீர
கோபாலரத்தினமே,
அம்மா கோவிலரே எண்ணமே அடிகடிக்கு கோபாலரத்தினமே.
அடி மோசம் செய்யாமல் இளமை பிராயத்தில்.